வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வா ஈரா எழுதின குமரி நாவல். உங்கள பல பேர் கேட்டிருந்தீங்க, இது கடலுக்குள்ள மூழ்கி போனதா சொல்ற அந்த குமரி கண்டம், அங்க வாழ்ந்த நம்ம மூதாதையர்களோட வாழ்க்கைய கற்பனையா சொல்ற ஒரு முயற்சி.
ஆமா, ரொம்ப முக்கியமான ஒரு முயற்சி கூட.
குறிப்பா சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு முன்னாடி கொற்றவைன்னு ஒரு தாய் தெய்வம், அத மையமா வச்ச ஒரு சமூகம் எப்படி இருந்திருக்கும், அத ஆசிரியர் எப்படி அமைச்சிருக்காரு, அதத்தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நாவல், ஆசிரியரோட எண்ணுரை, சில பார்வைகள், இதையெல்லாம் வச்சு அந்த உலகத்தை உன்ன கண் முன்னாடி கொண்டு வர சேஷ்ட பண்றோம்.
சரி. இதுல முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, இது வெறும் கற்பனை மட்டும் இல்ல. ஆசிரியர் சங்க இலக்கிய குறிப்புகள், அப்புறம் இந்த தொன்மங்கள், கொஞ்சம் அறிவியல் சாத்தியக்கூறுகள், அவரோட சொந்த கற்பனை எல்லாத்தையும் கலந்து கட்டி ஒரு தொலைஞ்சு போனதா சொல்ற வரலாற்றை திரும்ப உருவாக்க முயற்சி பண்றாரு.
அப்போ இதுக்கு பின்னாடி ஆசிரியருக்கு ஒரு பெரிய உந்துதல் இருந்திருக்கு.
ஆமா ஆமா, அவரே முன்னுரையில அதை சொல்றாரு. தமிழரோட வரலாறு அது மறைக்கப்படுது, இல்லைன்னா மாத்தி சொல்லப்படுதுன்னு அவர் ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. அதனால நம்ம வரலாற்றை நாமளே எழுதணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் தான் இந்த படைப்புக்கு முக்கிய காரணம்.
அந்த உந்துதல் எப்படி வந்துச்சு? ஆசிரியரோட பின்னணி பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். சின்ன வயசுல இருந்தே படிப்பா?
நிச்சயமா. அவரோட எண்ணுரையில பார்க்கும்போது சின்ன வயசுல இருந்தே நல்ல வாசிப்பு பழக்கம் இருந்திருக்கு. யவனராணி மாதிரி நாவல்களெல்லாம் படிச்சிருக்காரு. அவங்க அண்டன் லாரி ஓட்டுநரா இருந்தா கூட அவரும் புத்தகம் படிச்சிருக்காருன்னா பாருங்க, அந்த குடும்ப சூழல் எப்படி இருந்திருக்குன்னு.
ஆமா.
ஆரம்பத்துல மாயவேட்டை மாறன் அப்படின்னு ஒரு கதை கூட எழுதியிருக்காரு. அப்புறம் சென்னை வாழ்க்கை, சினிமா முயற்சி அப்படின்னு கொஞ்சம் பாதம் மாறினாலும் திரும்பவும் தீவிர இலக்கியத்துக்கு வராரு.
ஆனா அந்த திரும்புதலுக்கு பிறகு ஒரு அரசியல் பார்வையும் சேர்ந்திருக்கு போல இருக்கே. குறிப்பா அந்த 2009க்கு அப்புறம் தமிழ் தேசியம் பத்தின தேடல்.
அது ரொம்ப முக்கியமான புள்ளி. கரெக்டா சொன்னீங்க. தமிழரோட வரலாறு தத்துவங்கள் மேல ஆர்வம் அதிகமாகுது. மறைக்கப்பட்ட உண்மைகள், குறிப்பா ஒரு தாய்வழி சமூகம், அதோட நாகரீகம் உச்சத்துல இருந்தப்போ எப்படி இருந்திருக்கும்னு திரும்ப கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. அவரே சொல்ற மாதிரி முதல் தோன்றிய ஓர் அறம் எப்படியெல்லாம் இருந்திருக்க கூடும் என்கிற எண்ண கிளந்ததில் தான் இவாஞ்சி, ஆரல் மாதிரி பாத்திரங்கள் உருவாகி இருக்காங்க. இது வெறும் கதை இல்ல, ஒரு தத்துவ தேடல், நம்ம பண்பாட்டை மீட்டெடுக்கிற முயற்சி.
சரி, அந்த முயற்சி வழியா உருவான அந்த உலகத்துக்குள்ள இப்ப நாம போவோம். குமரி கண்டம் நாவல்ல எப்படி இருக்கு அந்த இடம், அந்த சமூகம்? உங்களுக்கு அதுல எது ரொம்ப சுவாரஸ்யமா பட்டுச்சு?
நாம இப்போ கற்பனை பண்ண வேண்டியது சிந்து சமவெளிக்கு முன்னாடி கடல் இன்னும் முழுசா உள்ள வராத ஒரு பெரிய நிலப்பரப்பு. இதோட மையமே தாழ்வழி சமூகம், அதாவது தாய்வழி சமூகம். தலைமை பெண்கள் கிட்ட இருக்கு. வழிபாடு முழுக்க முழுக்க கொற்றவைங்கிற ஆதித்தாய் தெய்வம்தான்.
கொற்றவை.
ஆமா.
கரண்கார்கி கூட அவரோட முன்னுரைல சொல்றாரு, இது சேர சோழ பாண்டியர் காலத்துக்கு முந்தைய ஆதி தமிழ் வேர்களை தேடுற ஒரு துணிச்சலான முயற்சி அப்படின்னு.
அந்த உலகத்துல இருந்த வித்தியாசமான உயிரினங்கள் பத்தி நிறைய வருது இல்லையா? அலரி நாய், அப்புறம் அந்த யாழிகள்.
ஆமா ஆமா, அந்த உலகம் ரொம்ப உயிர்ப்பா இருக்கு. இப்ப இல்லாத அலரின்னு ஒரு நாய் இனம், அப்புறம் கற்பனையும் தொன்மமும் கலந்த யாழிகள், மகர யாழி, சிம்ம யாழி, யானையாழி, அப்புறம் அந்த பனிமலைகள்ல வாழ்றதா சொல்ற பெரிய பெரையாழின்னு பல வகை.
பெரையாழி.
ஆமா, இது சும்மா ஃபேண்டசி மிருகங்கள் இல்ல. ஒருவேளை அந்த பழங்கால உலகத்தோட அபரிமிதமான பல்லுயிர் பெருக்கம், கட்டுக்கடங்காத இயற்கை, அதையெல்லாம் காட்டுறதுக்காக இருக்கலாம். இந்த சக்தி தான் அந்த தாய்வழி சமூகத்தோட ஆதாரமாவும் இருக்கு.
அதோட அழிஞ்சு போன டைனோசர் மாதிரி பெரிய எலும்புக்கூடுகள் பற்றியும் குறிப்பு வருதே.
ஆமா, சிலப்பதிகாரத்துல சிலப்பதிகாரம் நற்றிணையில சொல்ற சில தெரியாத விலங்குகள், அப்புறம் கிரீக்க ஃபீனிக்ஸ் மாதிரி புல், சீன டிராகன் மாதிரி வேற பண்பாட்டு விஷயங்களையும் இது ஞாபகப்படுத்துது.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. கருவிகள்னு பார்த்தா எல்லாமே கற்கால கருவிகளா?
ஆமா, கல் கோடாரி, கல் ஈட்டி, கவன், வில். இரும்பு இல்ல. கிட்டத்தட்ட ஒரு 3500 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவுல இரும்பு பயன்பாடு இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த தொல்லியல் உண்மையை ஒட்டி அந்த காலத்தை நம்பகத்தன்மையா உருவாக்க ஆசிரியர் முயற்சி பண்ணியிருக்காரு.
சரி, இந்த உலகத்துல வாழ்ற மனிதர்கள் அவங்க பயணங்கள் பத்தி பாப்போம். முதல்ல இவாஞ்சி, வனத்தின்னு சொல்றாங்க அவள. அவ பயணம் ரொம்ப சாகசமா இருக்கே.
இவாஞ்சி ரொம்ப முக்கியமான கேரக்டர். கானக அறிவுல அவ கெட்டிக்காரி. அவளோட முக்கிய நோக்கம் செம்பன்னு ஒரு இளைஞனோட யாழுக்கு ரொம்ப ஆபத்தான சிம்ம யாழியோட நரம்ப தேடி போறது.
சிம்மையாளி நரம்புக்கா? அடேங்கப்பா.
ஆமா, அதுக்காக அவ பண்ற தயாரிப்புகள், அந்த யாழிய தொடர்ந்து அதோட பழக்க வழக்கத்தை கவனிக்கிறது, யானைகள் கிட்ட மயக்க மூலிகைகளை டெஸ்ட் பண்றது, இதெல்லாம் அவளோட அறிவையும் துணிச்சலையும் காட்டுது.
அவளுக்கு பறக்கிற மாதிரி ஒரு சக்தி இருக்குன்னு சொல்றாங்களே.
அது ஒரு மிகைப்படுத்தலா இருக்கலாம், இல்லனா இயற்கையோட ரொம்ப ஒன்றி போனதால அவ உடம்பு லேசாகி அந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்கலாம். அவளோட லகுவான உடம்பு, காட்டுக்குள்ள அவ பழகுற விதம் அதை காட்டுது. முக்கியமா செம்பன் மேல அவளுக்கு இருக்கிற ஆழமான காதல் தான் இந்த உயிரையே பணயம் வைக்கிற பயணத்துக்கு காரணம். அந்த மழைக்காலத்துல சிம்ம யாழி கூட்டத்தோட அவன் நேருக்கு நேர் மோதுற காட்சி ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும்.
அப்போ செம்பனோட பங்கு என்ன? அவன் சும்மா யாழி நரம்பு கேட்டதோட சரியா, இல்ல அவனுக்கும் முக்கியத்துவம் இருக்கா?
இல்ல இல்ல, செம்பனோட பாத்திரம் அதை விட ஆழமானது. அவன் இவாஞ்சிய ரொம்ப மதிக்கிறான், காதலிக்கிறான். ஆனா அதே நேரம் அவளோட பாதுகாப்பை பத்தியும் பயப்படுறான்.
ஓ,
முதல்ல சிம்மையாளிய ஜெயிக்கணும்னு அவனுக்கும் ஒரு கனவு இருந்துச்சு. ஆனா இவாஞ்சியோட அர்ப்பணிப்பையும் திறமையும் பார்த்ததும் அவளுக்காக தன் கனவை விட்டு கொடுக்கறான்.
பரவாயில்லையே.
இது அந்த சமூகத்துல ஆணோட இடம் எப்படி இருந்திருக்கலாம்னு ஒரு சின்ன குறிப்பு கொடுக்குது. வீரம் மட்டும் இல்ல, விட்டு கொடுக்கறதும் ஒரு பெரிய விஷயம்னு காட்டுது.
இவாஞ்சி பயணம் காட்டலன்னா ஆரலோட பயணம் கடல்ல போகுது. அது முற்றிலும் வேற மாதிரி இருக்கே.
ஆர்லோட பயணம் நாவலோட இன்னொரு முக்கியமான பகுதி ஓவன் அப்படின்னு ஒரு ஆமை மாதிரி இல்லைன்னா கடல்ல வேகமா போகக்கூடிய ஒரு விசித்திரமான உயிரினம். அதோட அவ ஒரு மர்மமான தீவுக்கு போறா.
உவன் ஆமா மாதிரியா?
நாவல்ல உவன்னு தான் பேரு, ஆமை மாதிரி இருக்கலாம். அங்க அவ பாக்குற காட்சிகள் பயங்கரமா இருக்கு. முன்னாடி போனவங்க பயணத்துல தோத்து போனதுக்கு அடையாளமா மனுஷ எலும்பு கூடுங்க.
ஐயையோ!
அது மட்டும் இல்ல, மலை மாதிரி குவிஞ்சு கிடக்கிற பிரம்மாண்டமான விலங்குகளோட எலும்பு கூடுகள். ஒருவேளை டைனோசரா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது புராண மிருகங்களா இருக்கலாம். அந்த உலகத்தோட பழமையும் ஆபத்தும் அதுல தெரியுது.
அப்புறம் கொடூரமான விலங்குகள் கிட்ட இருந்து தப்பிச்சு ஒரு குகைக்குள்ள போறா. அங்க ஒரு கல் ஈட்டி கிடைக்குது. அதுதான் ஒரு டேர்னிங் பாயிண்ட் இல்லையா?
கரெக்ட். அந்த ஈட்டி தான் அங்க வேற மனுஷங்க இருக்காங்கன்னு காட்டுது. அந்த ஈட்டி அவளை நாகரின மக்களுக்கிட்ட கொண்டு போகுது. அவங்களோட தலைவன் இளநாகன்.
நாகர்கள்.
ஆமா, முதல்ல ஆர்ல சந்தேகப்பட்டாலும் அப்புறம் அவளை ஏத்துக்கிறான். நாகர்களோட வரலாறு கூட சுவாரஸ்யமா இருக்கு. அவங்க ஆரம்ப நாடுன்னு இன்னொரு குழுவோட கரும்பர்கள் சண்டை போட்டு இளநாகன் ஜெயிச்சு ரெண்டு இனத்தையும் ஒன்னு சேர்த்திருக்கான்.
நாகர் நிலம் கொஞ்சம் அட்வான்ஸ்டா இருக்கிற மாதிரி தெரியுதே. குகை நகரம், அப்புறம் அந்த வானத்தை பாக்குற பளிங்குக்கல் கோலம்.
ஆமா, அந்த பளிங்கு கோலம் ஒரு டெலஸ்கோப் மாதிரி பயன்பட்டிருக்கலாம். நாகர்கள் டெக்னாலஜில கொஞ்சம் முன்னேறி இருந்த மாதிரி காட்டுறார் ஆசிரியர்.
ஓஹோ.
இது அந்த பழங்கால உலகத்துல கூட வேற வேற நாகரிக நிலைகள் இருந்திருக்கலாம்னு காட்டுது. இளநாகனுக்கும் ஆரலுக்கும் நடுவுல மெதுவா காதல் வர்றதும் கதையோட ஒரு பகுதி. ஆரலோட பயணத்துல அந்த உவன் பண்ற உதவியும் முக்கியம். கடல்ல வேகம், நிலத்துல ஆபத்துல இருந்து காப்பாத்துறதுன்னு.
இந்த ரெண்டு பயணங்களுக்கு நடுவுல அந்த குமரி நிலத்தோட சமூகம், குறிப்பா அந்த கொற்றவை வழிபாடு, அது எப்படி இருக்கு? வெறியாட்டு விழா பத்தி சொல்லுங்களேன்.
கொற்றவை வழிபாடுதான் அந்த சமூகத்தோட அச்சாணி. தொல்காப்பியம் மாதிரி பழைய தமிழ் இலக்கண நூல்கள்லயே அதுக்கான குறிப்பு இருக்கு.
ஆமா ஆமா, சிலப்பதிகாரத்துல அப்புறம் கொற்றவைய பாலை நிலத்தோட தொடர்பு படுத்துவாங்க. ஆனா இந்த நாவல் காட்டுறது ஒருவேளை பாலை நிலம் உருவாகிறதுக்கு முன்னாடி செழிப்பான நிலத்தோட ஆதித்தாய் தெய்வமா கொற்றவை இருந்த காலமா இருக்கலாம். வெறியாட்டுங்கிறது இந்த கொற்றவை வழிபாட்டோட ஒரு பெரிய கொண்டாட்டம்.
பெரிய திருவிழா மாதிரிங்களா?
ஆமா, ஒரு பெரிய திருவிழா. ஏகப்பட்ட குலங்கள், ஏழு தன்பனை நாடு, ஏழு குன்ற நாடுன்னு நிறைய பிரிவுகள் எல்லாம் ஒன்னா கூடுற ஒரு பெரிய சமூக சமய நிகழ்வு. இது நளி திங்கள் அப்படின்னு ஒரு மாசத்துல நடக்குது.
இந்த விழா ஊர்வலத்துல மகரயாழி, ஆனையாழி, சிம்மையாழி, பெறையாழின்னு விதவிதமான யாழிகள் எல்லாம் கம்பீரமா அணிவகுத்து போற மாதிரி வர்ணனை இருக்கு. இது அவங்களோட ஒற்றுமை, இயற்கை மேல அவங்களுக்கு இருந்த தொடர்பு, கொற்றவை மேல இருந்த நம்பிக்கை எல்லாத்தையும் காட்டுது.
சமூக தலைவர்கள் பத்தியும் குறிப்புகள் இருக்கே. ஏழ் மதுரையோட தலைவி தமிழி, அப்புறம் இவாஞ்சியோட வழிகாட்டி அஞ்சாவணி.
ஆமா, தமிழி செங்கோடனோட அம்மா மொழி வளர்ச்சியில ஆர்வம் காட்டுறாங்க. ஒருவேளை தமிழி எழுத்து முறைக்கு அவங்க காரணமா இருந்திருக்கலான்னு ஒரு குறிப்பு இருக்கு.
ஓ.
ஆனா அவங்க பையன் செங்குருடன் வேற மாதிரி. அவன் வேட்டையையும் போரையும் முக்கியமா நினைக்கிற ஒரு குழுவை உருவாக்குறான். இது தாய்வழி சமூகத்துக்குள்ள கூட அதிகாரத்துக்கு வேற வேற வழிகள் இருந்ததை காட்டுது.
சரி சரி.
அஞ்சாவணி ஏழ்குன்றப்பனையோட தலைவி, இவாஞ்சிக்கு அம்மா மாதிரி. அவங்க தான் வெறியாட்டை முன்னின்று நடத்துறாங்க, வேட்டையிலையும் பங்கெடுத்துக்கிறாங்க. ஒரு வலிமையான பெண் தலைமைக்கு அவங்க ஒரு உதாரணம்.
இந்த பண்பாட்டு விஷயங்களுக்கு நடுவுல கோகன்னு ஒருத்தர் புதுசா ஒரு கேலண்டர் முறைய கொண்டு வராரு. அது ஒரு அறிவியல் முன்னேற்றமா?
ஓரை நாழிகைன்னு நேரத்தையும் கணக்கிடுறாரு. இது பழைய அனுபவ ரீதியா அந்த காலண்டர் முறையிலிருந்து வேற மாதிரி இருக்கு. இதுக்கு காந்தளி மாதிரி ஆட்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
அப்போ அங்கேயும் புதுமைக்கு எதிர்ப்பு இருந்திருக்கு.
ஆமா, அந்த காலத்திலேயே வானியல் மாதிரி அறிவியல் அறிவு எப்படி வளர்ந்துச்சு, அது எப்படி சமூகத்துல விவாதங்களை மாற்றங்களை கொண்டு வந்துச்சுன்னு இது காட்டுது. இதுல மதபதி மாதிரி ஆட்களோட பங்களிப்பையும் சொல்றாரு.
இவ்வளவு செழிப்பா இவ்வளவு உயிர்ப்பா இருந்த ஒரு உலகம் கடைசியில ஒரு பெரிய பேரழிவு சந்திக்குது. அது எப்படி நடக்குது?
ஆமா, அதுதான் கதையோட பெரிய சோகம். கோகனோட அந்த கணக்குகள் அது வரப்போற ஒரு பெரிய இயற்கை சீற்றத்தை முன்னாடியே சொல்லுது.
என்ன மாதிரி பேரழிவு?
நிலநடுக்கம், எரிமலை வெடிக்கிறது, கடல் பொங்கி வர்றதுன்னு ஒரு பெரிய அழிவு வருதுன்னு அவர் எச்சரிக்கிறாரு.
அதுக்கு அவங்க தயாராகிறாங்களா?
ஓரளவுக்கு முயற்சி பண்றாங்க. குத்தலமி அப்படின்னு பேர் வச்சு பெரிய பெரிய படகுகள், அதாவது ஒரு வகை பேழைகள், ஆர்க்ஸ் மாதிரி கட்டுறாங்க.
குத்தலமி, நோவாவோட பேழ மாதிரி.
ஆமா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி. அறிவு செல்வங்கள், ஓலைச்சுவடிகள், கருவிகள், மத்த வளங்கள் எல்லாத்தையும் சேகரிக்கிறாங்க. ஆரலும் இளநாகனும் படகு கட்டுற வேலையை பாத்துக்கிறாங்க. தென்னன்னு ஒரு கேரக்டர் அறிவு செல்வங்களை சேகரிக்குது. மக்களை கடற்கரையிலிருந்து அப்புறப்படுத்தி குத்தலமிகள்ல ஏத்தி காப்பாத்த பாக்குறாங்க.
ஆனா பேரழிவு ரொம்ப பெருசா இருக்கு போல.
மிக கொடூரமா இருக்கு. நிலம் பிளக்குது, எரிமலை குழம்பு ஆறா ஓடுது, கட்டுக்கடங்காத ராட்சச அலைங்க சுனாமி மாதிரி நிலத்துக்குள்ள புகுந்து எல்லாத்தையும் அடிச்சிட்டு போகுது.
சே, கேட்கவே பயங்கரமா இருக்கே.
அந்த வர்ணனைகள் ரொம்ப தத்ரூபமா படிக்கும்போதே அதிர்ச்சியா இருக்கும். இவாஞ்சியும் செம்பனும் ஒரு பெரிய பெரையாளி மேல ஏறி தப்பிக்கிறாங்க. ஆரல் அந்த கலேபரத்துல இளநாகனையும் ஊனையும் தேடி அலையிறா.
ஐயோ பாவம்.
கஷ்டப்பட்டு கட்டின குத்தலமில்ல நிறைய அந்த அலைகள்ல சிக்கி அழிஞ்சிடுது. ஏகப்பட்ட மக்கள் இறந்து போறாங்க.
பேரழிவுக்கு அப்புறம் என்ன மிச்சம் இருக்கு?
மிச்சம் இருக்கிறது சிதஞ்சு போன நிலம், கொஞ்சோண்டு மக்கள், பெரிய இழப்பு, தாங்க முடியாத துக்கம். தப்பிச்சவங்க முன்னாடி ஒரு புதிய ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை இருக்கு. அந்த குழுவுக்கு இவாஞ்சி தலைவியாகிறா. இறந்தவங்கள அடக்கம் செய்யற சடங்கு கூட மாறுது. வழக்கமா இறந்த உடல்களை காட்டு விலங்குகளுக்கு உணவா கொடுப்பாங்களாம்.
அப்படியா?
ஆமா, அதுதான் மரபா இருந்திருக்கு. ஆனா இந்த பேரழிவோட அதிர்ச்சியில அந்த முறைய விட்டுட்டு உடல்களை புதைக்க ஆரம்பிக்கிறாங்க.
இந்த துக்கமான நேரத்துல மெல்தாரகைன்னு ஒரு பாத்திரம் அவளோட இசையால மக்களுக்கு ஆறுதல் கொடுக்கறா. இசைக்கு இருக்கிற அந்த ஆற்றுப்படுத்தும் சக்தியையும் ஆசிரியர் காட்டுறாரு.
இந்த பிரம்மாண்டமான கதை வழியா ஆசிரியர் என்னென்ன முக்கிய கருத்துக்களை சொல்ல வராரு? உங்க பார்வையில இந்த நாவல்ல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய சிந்தனைகள் என்ன?
நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, இது தொலைஞ்சு போனதா இல்ல சிதைக்கப்பட்டதா நினைக்கிற நம்ம வரலாற்றை, நம்ம அடையாளத்தை திரும்ப கற்பனை செஞ்சு பார்க்கிற ஒரு முயற்சி.
சரி.
ரெண்டாவது, தாய்வழி சமூகம், பெண் தெய்வ வழிபாடு, அதெல்லாம் எப்படி இருந்திருக்கலான்னு ஒரு ஆழமான கற்பனையான பார்வை நமக்கு கிடைக்குது. மூணாவது, மனுஷனுக்கும் இயற்கைக்குமான உறவு, இயற்கையை மதிக்கிறது, அதோட மோதுறது, அதுக்கு முன்னாடி மனுஷன் ஒண்ணுமே இல்லாம நிக்கிறது, ஆனா உயிர் பிழைக்கிறதுக்காக விடாம போராடுறது, இதெல்லாம் ரொம்ப அழுத்தமா சொல்லப்படுது.
தொன்மங்கள், கதைகள், அதோட முக்கியத்துவத்தையும் இது காட்டுது இல்லையா?
நிச்சயமா. யாழி மாதிரி தொன்மங்கள், கொற்றவை வழிபாடு, குத்தலமி மாதிரி அந்த பேழை கதை, இதெல்லாம் ஒரு சமுதாயத்தோட கூட்டு நினைவுகளையும் நம்பிக்கைகளையும் எப்படி உருவாக்குதுன்னு காட்டுது. அப்புறம் உருவாக்கம் அழிவுன்னு ஒரு சுழற்சி. ஒரு நாகரிகம் தோன்றி வளர்ந்து உச்சத்துக்கு போய் அப்புறம் அழியுது, அதுலேருந்து புதுசா ஒன்னு தொடங்குது. இது எல்லா காலத்துக்கும் பொருந்தும். இங்க நீங்க பார்க்க வேண்டிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம், ஆசிரியர் எப்படி சங்க இலக்கிய குறிப்பு, கொகனோட கேலண்டர் மாதிரி அறிவியல் விஷயம், இவாஞ்சிக்கு பறக்கிற சக்தி மாதிரி கற்பனை, எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து இந்த உலக உருவாக்குறாருங்கிறது தான்.
இந்த புனைவா ஒரு பெரிய படத்துல வச்சு பார்த்தா இதோட முக்கியத்துவம் என்னன்னு நினைக்கிறீங்க?
தங்களுடைய வேர்களை தேடுற, தங்களுடைய வரலாறு சரியா சொல்லப்படலேன்னு நினைக்கிற எந்த ஒரு பண்பாட்டுக்கும் இது மாதிரி படைப்புகள் ஒரு உத்வேகமா இருக்கும். குறிப்பா ஓரங்கட்டப்பட்டதா நினைக்கிற சமூகங்களுக்கு தங்களோட தோற்றக் கதைகளை, ஒரிஜின் ஸ்டோரிஸ, அடிப்படை தொன்மங்களை, ஃபவுண்டேஷனல் மித்ஸ உருவாக்கிக்கிறதுக்கு உலக அளவுல மனுஷங்களுக்கு இருக்கிற தேடலோட இந்த புனைவு நல்லா பொருந்துது. இது வெறும் தமிழர்களுக்கு மட்டும் இல்ல, உலகளாவிய ஒரு தேவையை இது பிரதிபலிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆக நாம இவ்ளோ நேரம் பேசினதை வச்சு பார்த்தா குமரி நாவல் வரலாற்றுக்கு முந்தைய தமிழர் வாழ்க்கை, குறிப்பா அந்த தாய்வழி சமூகம், இயற்கை வழிபாடு, தொன்மங்கள், அறிவியல், சாகசம், பேரழிவு, தப்பிப்பிழைத்தல்னு நிறைய விஷயங்களை ஒன்னா கலந்து புனைவு வழியா திரும்ப உருவாக்க முயற்சி செய்யற ஒரு பெரிய லட்சிய படைப்புன்னு தெரியுது.
ஆமா. இப்போ உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. இந்த புத்தகம் பண்டைய தமிழ் சமூகத்தோட ஒரு குறிப்பிட்ட தாய் வழி மரபை முன்னிறுத்துற ஒரு சக்தி வாய்ந்த பார்வையை நமக்கு கொடுக்குது. இதே மாதிரி அந்த ஆழமான கடந்த காலத்தோட வேற வேற பார்வைகளை நம்ம கற்பனை பண்ணி பார்க்கலாம் இல்லையா? உதாரணத்துக்கு செங்கோடனோட அந்த போர் வழி சமூகம் வளர்ந்திருந்தா எப்படி இருந்திருக்கும், இல்ல முற்றிலும் வேற மாதிரி சமூக அமைப்புகள் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சா அது நம்மளோட நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் பத்தின புரிதலை எப்படி மாத்தக்கூடும்? இந்த கற்பனை உலகத்திலிருந்து எந்த விஷயம் அந்த கொற்றவை மேல இருந்த பக்தி, இயற்கையோட அந்த நெருக்கம், யாழி மாதிரி மர்மமான விலங்குகள், இல்லனா அந்த பேரழிவை கூட எதிர்த்து நிக்கிற அந்த துணிச்சல் இன்னைக்கு உங்களோட மனசுல ஆழமா படுது. எதை உங்களோடய தான் நீங்க உணர்றீங்க?
இந்த விரிவான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு நன்றி. நாம இன்னைக்கு பேசுனது வ. ஈரா எழுதின குமரி நாவலை பத்தி. வணக்கம்.